SIVAJI MURASU நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்த புதிய பறவை நடிகர் திலகத்தின் தொண்ணூற்றி எட்டாவது திரைப்படம், நான்காவது வண்ணச்சித்திரம், முதல் சமூக வண்ணப்படம். வெளியான தேதி பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு சனிக்கிழமை. இந்த திரைப்படம் நூறு நாட்கள் மற்றும் ஐம்பது நாட்களை கடந்த திரையரங்குகள் பத்து. நூறு நாட்களை கடந்த திரையரங்கு ஒன்று. சென்னை பாரகன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இருக்கைகள், ஓடிய நாட்கள் நூற்றி முப்பத்தி இரண்டு. ஐம்பது நாட்களை கடந்த அரங்குகள் ஒன்பது. சென்னை ஸ்ரீகிருஷ்ணா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு இருக்கைகள், எழுபத்தி ஆறு நாட்கள் ஓடியது. சென்னை சயானி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு இருக்கைகள், ஓடிய நாட்கள் எழுபத்தி ஆறு. அடுத்ததாக மதுரை சிந்தாமணி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது இருக்கைகள், ஓடிய நாட்கள் எண்பத்தி மூன்று. சேலம் பேலஸ் திரையரங்கு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டு இருக்கைகள், ஓடிய நாட்கள் எழுபத்தி ஆறு. திருச்சி ராஜா எழுநூத்தி இருபத்தி எட்டு இருக்கைகள், ஓடிய நாட்கள் ஐம்பத்தி இரண்டு. கோவை ராஜா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி மூன்று இருக்கைகள், ஓடிய நாட்கள் ஐம்பத்தி இரண்டு. நெல்லை சென்ட்ரல் ஆயிரத்தி நானூத்தி அஞ்சு இருக்கைகள், ஓடிய நாட்கள் ஐம்பத்தி இரண்டு. நாகர்கோவில் தங்கம் தொள்ளாயிரத்தி அறுபது இருக்கைகள், ஓடிய நாட்கள் ஐம்பத்தி இரண்டு. தூத்துக்குடி ஜோசப் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு இருக்கைகள், ஓடிய நாட்கள் ஐம்பத்தி ஆறு. நெல்லை சென்ட்ரல் திரையரங்கு வரலாற்றிலேயே ஐம்பது நாட்களை கடந்த முதல் திரைப்படம் புதிய பறவை. முதல் வெளியீட்டில் சென்னை மற்றும் தென்னகமெங்கும் சற்றேறக்குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிடப்பட்ட இந்த திரைக்காவியம் ஒன்பது அரங்குகளில் ஐம்பது நாட்களை கடந்தும் ஒரு திரையரங்கில் நூறு நாட்களுக்கு மேலும் ஓடியது. புதிய பறவை முதல் வெளியீட்டில் நகரங்கள் அளவில் ஏ சென்டர்களில் சிறந்த வரவேற்பையும் பேரூர் மற்றும் சிற்றூர் அளவில் பிசி சென்டர்களில் சராசரி வரவேற்பையும் பெற்று நல்லதொரு வெற்றி படமாக திகழ்ந்தது. தீபாவளி திருநாளான மூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அன்று நடிகர் திலகத்தின் தொண்ணூத்தி ஒன்பதாவது திரை காவியமான முரடன் முத்துவும் நூறாவது திரை காவியமான நவராத்திரியும் வெளியானதால் இந்த இரண்டு படங்களுக்காக நன்றாக ஓடிக்கொண்டிருந்த புதிய பறவையை எடுக்க வேண்டிய தர்ம சங்கட நிலை ஏற்பட்டது. மறு வெளியீடுகளை பொறுத்தவரை இந்த திரைப்படம் ஏ, பி, சி என அனைத்து சென்டர்களிலும் வரலாறு படைத்துள்ளது. மேலும் மறு வெளியீடுகளில் சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் நடிகர் திலகத்தின் வசந்த மாளிகை திரைப்படத்துக்கு அடுத்தபடியாக அதிக ஏசி திரையரங்குகளில் திரையிடப்பட்ட திரைக்காவியம் புதிய பறவை.